Hi friends, welcome to our channel. இன்றைக்கி நம்ம அடுப்பு பக்கமே போகாமல் ஒரு சூப்பரான பேடா ரெசிபி தான் பார்க்க போகிறோம். இந்த ஸ்வீட் செய்கிறதுக்கு ஒரு பத்து நிமிஷம் இருந்தால் போதும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கு செம்ம ஹெல்த்தியானது. வாங்க இது எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு வீடியோவில் பார்க்கலாம். அதுக்கு முதல்ல ஒரு மிக்சி ஜாரில் ஒரு கப் அளவுக்கு டெசிகேட்டட் கோகோனட் எடுத்துக்கலாம். இது எல்லா டிபார்ட்மெண்ட் ஸ்டோர்லேயுமே கிடைக்குது. அது கூடவே ஒரு அரை கப் அளவுக்கு பால் பவுடர் எடுத்திருக்கேன். இதில் எந்த பிராண்ட் வேணாலும் எடுத்துக்கலாம். அரை கப் அளவுக்கு வேணும், அவ்வளோதான். இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு சர்க்கரை சேர்த்திக்கோங்க. இது எல்லாமே சேர்த்துனதுக்கு அப்புறமேலு இதை நம்ம நல்லா பவுடர் பண்ணிட்டு வந்துடணும். பவுடர் பண்ணியாச்சு பாருங்கள். இந்த அளவுக்கு நல்லா நைஸாக பவுடர் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போ இதை ஒரு பவுலில் மாற்றிக்கலாம். இது ஒரு பவுலில் மாற்றினதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு பால் எடுத்துக்கோங்க. காய்ச்சாத பால் தான் எடுத்திருக்கேன். இது நல்லா சில்லுன்னு இருக்கணும் பால், அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இது கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி நம்ம நல்லா மாவு பிசைகிற மாதிரி பிசைஞ்சு எடுக்கணும். கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி பிசைஞ்சுக்கோங்க, ஒரே டைமில் ஊற்றிடாதீங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி இந்த மாதிரி பிசைஞ்சு எடுத்துக்கணும். பாருங்கள், கையில் ஒட்டவே செய்யாது. சப்பாத்தி மாவு மாதிரி பிசைஞ்சுக்கணும். இது தனியாக இருக்கட்டும். இப்போ அதே மிக்சி ஜாரில் ஒரு அரை கப் அளவுக்கு சீட்லெஸ் பேரிச்சம்பழம் எடுத்துக்கோங்க. அரை கப் அளவுக்கு எடுத்தாச்சு. இது கூடவே ஒரு கால் கப் அளவுக்கு பாதாம் எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் அளவுக்கு முந்திரி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் ஒரு கால் கப் விட கம்மியாக பிஸ்தா பருப்பு எடுத்துக்கோங்க. நட்ஸ் எல்லாமே உங்கள் ஆப்ஷனல் தான், உங்களுக்கு எந்த நட்ஸ் விருப்பமோ அதை நீங்கள் சேர்த்திக்கலாம். இப்போ இது எல்லாத்தையுமே நல்லா அரைச்சிட்டு வந்துடணும். பாருங்கள், இந்த மாதிரி அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடுங்க. ஃபஸ்ட்டு கொஞ்சம் பவுடராக தான் ஆகும். அதுக்கப்புறம் கண்டினியூவாக நீங்கள் அரைச்சிங்கன்னா இந்த மாதிரி உருண்டை பிடிக்க வந்துடும். இப்போ இது எல்லாத்தையுமே சின்ன சின்ன உருண்டையாக பிடிச்சி வச்சுக்கலாம். பாருங்கள், எல்லாத்தையும் உருண்டை பிடிச்சாச்சு. இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதிலிருந்து ஒரு போர்ஷன் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி ஒரு சின்ன உருண்டையாக எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு வீடியோவில் காட்டின மாதிரி கையில் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. கையில் கொஞ்சமாக நெய் தடவிக்கோங்க. இந்த மாதிரி நல்லா ப்ரெஸ் பண்ணி எடுத்துக்கணும். இதுக்கு நடுவில் நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்த ஃபில்லிங்கை வச்சிடலாம். வச்சுட்டு நல்லா உருண்டை பண்ணிக்கோங்க. ஃபஸ்ட்டு நல்லா உருண்டை பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் பேடா ஷேப் பண்ணுங்கள். உருண்டை பண்ணதுக்கப்புறமேலு இந்த மாதிரி உள்ளங்கையில் வச்சு ஒரு ப்ரெஸ் கொடுக்கணும். வீடியோவில் காட்டின மாதிரி. இப்படி பண்ணும்போது நமக்கு பேடா ஷேப் ஈஸியாக கிடச்சிரும். இந்த மாதிரி எல்லாத்தையுமே ரெடி பண்ணிக்கலாம். ரெடி பண்ணதுக்கப்புறம் ஒரு டெக்கரேஷனுக்காக சில்வர் பேப்பர் வைக்கிறேன். இது ஆப்ஷனல் தான், இல்லைன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை. மேலே ஒவ்வொரு பாதாம் வச்சு டெக்கரேஷன் பண்ணிடலாம்.
அவ்வளோதாங்க, சூப்பரான பேடா ஒரு பத்து நிமிஷத்தில் ரெடி ஆயிடுச்சு. தேங்காய் சேர்த்து செஞ்சுருக்கிறதுனால இதோட டேஸ்ட்டு ரொம்ப ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். உள்ளே இருக்கிற ஸ்டஃபிங்கும் ரொம்ப ஹெல்த்தியானது. கண்டிப்பாக உங்கள் குழந்தைங்களுக்கு இதை செஞ்சு கொடுங்க, ரொம்ப ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும் நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். Thank you for வாட்சிங்.